வணக்கம் நண்பர்களே, நம் வாழ்க்கை தத்துவம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஒரு சம்பவம் வெறும் அரசியல் நகர்வு அல்ல. அது ஒரு தனிமனிதனின் அசைக்க முடியாத தன்னம்பிக்கைக்கும் ஒரு சமூக மாற்றத்திற்கான தாகத்திற்கும் தற்போதைய கள் யதார்த்தத்தை புலியை விட வேகமாய் புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு வியோகம் வகுத்து செயலாற்றுவதன் மூலம் எவ்வாறு ஒரு உண்மையான புரட்சி சாத்தியமாகிறது என்பதற்குமான சான்று. ஆம், நாம் பேசுவது நடிகர் விஜய் அவர்களின் சமீபத்திய அரசியல் நகர்வுகளையும் அதன் பின் இருக்கும் ஆழமான தத்துவங்களையும் பற்றித்தான். விஜயின் பிரவேசம் ஒரு அத்தியாயம் தொடக்கம். சில மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் ஒரு புதிய அரசியல் அத்தியாயம் தொடங்கியது. நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியைத் தொடங்கி அரசியல் களத்தில் அதிகாரப்பூர்வமாக கால் பதித்தார். இது வெறும் கட்சி அறிவிப்பு மட்டுமல்ல. இது ஒரு நீண்டகால கனவின், தீவிர திட்டமிடலின், மிக முக்கியமாக கள் யதார்த்தத்தை நுணுக்கமாக ஆராய்ந்து எடுக்கப்பட்ட முடிவுகளின் வெளிப்பாடு. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் நடிகர்கள் அரசியலுக்கு வருவது ஒன்றும் புதிதல்ல. ஆனால் விஜய் அவர்களின் வருகை அனைவராலும் உற்று நோக்கப்பட்டது. காரணம் அவரது மௌனம், அதன் பின்னிருந்த ஆழ்ந்த சிந்தனை மற்றும் திட்டமிட்ட நகர்வுகள். கோடி தொண்டர்கள் வெறும் எண்ணிக்கை அல்ல, ஓர் உறவு. கோடி தொண்டர்கள் இந்த வார்த்தை வெறும் எண்ணிக்கையை குறிப்பதல்ல நண்பர்களே. இது தமிழகம் முழுவதும் கடந்த பல ஆண்டுகளாக தனது ரசிகர் மன்றங்கள் மூலம் விஜய் கட்டமைத்திருக்கும் ஒரு ஆழமான உறவின் பிரதிபலிப்பு. ஒரு ரசிகர் மன்றம் என்பது வெறும் சினிமா போஸ்டர் ஒட்டும் கூட்டமல்ல. அது பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டு மக்களுடன் நேரடி தொடர்பு கொண்டு ஒருவருக்கொருவர் துணையாக நிற்கும் ஒரு பிணைப்பு. ஒரு தன்னம்பிக்கை தத்துவம். ஒரு தலைவர் என்பவன் மக்களை தன் பின்னால் திரட்டுபவன் மட்டுமல்ல, மக்களை தன்னுடன் சேர்த்து ஒரே இலக்கை நோக்கி பயணிக்க வைப்பவன். விஜய் தனது ரசிகர் மன்றங்கள் மூலம் அந்த பிணைப்பை பலப்படுத்தியிருக்கிறார். ஒவ்வொரு ரசிகரும் ஒரு தொண்டராக, ஒரு மாற்றத்திற்கான கருவியாக உருவாகியிருக்கிறார்கள். இது வெறுமனே தேர்தலுக்காக உருவான கூட்டம் அல்ல, ஒரு நீண்டகால உறவின் நம்பிக்கையின் விளைவு. பன்னிரண்டாயிரத்து ஐநூறு கூட்டங்கள் வியூகத்தின் பலம். பன்னிரண்டு ஐநூறு கூட்டங்கள். இந்த எண்ணிக்கை உங்களை வியப்பில் ஆழ்த்துகிறதா? இதுதான் விஜய் அவர்களின் அரசியல் வியூகத்தின் தனிச்சிறப்பு. ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தி ஒரே நாளில் அனைவரையும் கவர்வதற்கு பதிலாக அவர் சிறு சிறு கூட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். இதன் பின்னிருக்கும் தத்துவம் என்ன? நேரடித் தொடர்பு. ஒரு பெரிய கூட்டத்தில் பேசுவது வேறு, நூற்றுக்கணக்கானோருடன் நேரடியாக பேசுவது வேறு. இந்த சிறு கூட்டங்கள் மூலம் விஜய் தனது தொண்டர்களுடன், மக்களுடன் நேரடியாக உரையாட, அவர்களின் கருத்துக்களைக் கேட்க, தனது எண்ணங்களை தெளிவுபடுத்த ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆழமான ஊடுருவல். இது வேர்விடும் செயல். ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் தனது கருத்துக்களை கொண்டு செல்வதன் மூலம் ஆழமான ஊடுருவலை சாத்தியமாக்கியிருக்கிறார். இது வெறும் ஆர்ப்பாட்டமல்ல, ஒரு கள் ஆய்வு.
தகவல் சேகரிப்பு. இந்த கூட்டங்கள் வெறும் பிரசார மேடைகள் மட்டுமல்ல, அவை களத்தில் இருக்கும் பிரச்சினைகள், மக்களின் எதிர்பார்ப்புகள், எதிர்ப்புகளின் நிலவரம் என அனைத்தையும் அறிந்து கொள்ளும் ஒரு உளவுத்துறை போல செயல்படுகின்றன. இது ஒரு பெரிய மரத்தை ஒரே அடியாக வெட்டுவதற்கு பதிலாக அதன் ஒவ்வொரு கிளையும் வேர்களையும் பலப்படுத்தி வளரவிடுவதைப் போன்றது. துல்லியமான வியோகம், கள் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு செயல்படுதல், இதுதான் இங்கு நாம் கற்றுக்கொள்ளும் பாடம். புலியை மிஞ்சிய வேகம், கள் யதார்த்தத்தின் தீர்க்க தரிசனம். புலியை மிஞ்சிய வேகம். இந்த உவமைதான் விஜயின் அரசியல் அணுகுமுறையின் மிக முக்கியமான அம்சம். புலியை விட வேகமாகச் செயல்படுவது என்பது வெறும் வேகத்தைக் குறிப்பதல்ல. அது நுணுக்கமான திட்டமிடல், கள் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு முடிவெடுத்தல் மற்றும் சாதுரியமான நகர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கிறது. அவசரமற்ற ஆனால் அவசியமான நகர்வுகள். விஜய் அவசரமாக அரசியல் களத்திற்குள் குதிக்கவில்லை. அவர் தனது ரசிகர்கள் மூலம் செய்த சமூகப் பணிகள், மாணவர்களுக்கு கல்வி நிதி உதவி, பொதுத் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் ஊக்கத்தொகை வழங்கியது என ஒவ்வொன்றும் ஒரு பெரிய இலக்கை நோக்கிய சிறு சிறு அசைவுகள். திட்டமிட்ட செயல்பாடு. தனது கட்சியின் பெயரை வெளியிட்டது, மாநாடு குறித்த அறிவிப்பு, நாடாளுமன்றத் தேர்தலில் போட்டியிடாமல் சட்டமன்றத் தேர்தலில் கவனம் செலுத்தும் முடிவு என ஒவ்வொரு அறிவிப்பும் ஒரு நீண்ட கால திட்டத்தின் பகுதியாகவே இருக்கிறது. இது வெறுமனே ஒரு உணர்ச்சிபூர்வமான முடிவு அல்ல, கள் நிலவரத்தை தீர்க்கமாக ஆராய்ந்து எடுக்கப்பட்ட ஒரு தந்திரோபாய முடிவு. எதிர்காலத்தை நோக்கிய பார்வை. அவர் தனது முதல் அரசியல் பேச்சிலேயே இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்றத் தேர்தலை இலக்காகக் கொண்டிருப்பதை தெளிவாகத் தெரிவித்தார். இது குறுகிய கால வெற்றியை மட்டும் பார்க்காமல் நீண்ட கால லட்சியத்துடன் செயல்படும் ஒரு தலைவனின் அடையாளம். ஒரு வாழ்க்கை தத்துவம். வேகமாகச் செயல்படுவது மட்டுமே வெற்றியல்ல, எங்கு, எப்படி, எப்போது வேகமாகச் செயல்பட வேண்டும் என்பதை அறிவதுதான் உண்மையான புத்திசாலித்தனம். அவசரம் இல்லாமல் ஆனால் தேவைப்படும்போது துரிதமாகச் செயல்படுவது, இதுதான் புலியை மிஞ்சிய வேகம் என்பதன் பொருள். இதுதான் உண்மையான புரட்சி. நண்பர்களே, கோடி தொண்டர்கள், பன்னிரண்டாயிரத்து ஐநூறு கூட்டங்கள், புலியை மிஞ்சிய வேகத்தில் விஜய். இதுதான் உண்மையான புரட்சி. இந்த வரிகள் வெறும் புகழ்ச்சி இல்லை. இது ஒரு புதிய தலைமுறை அரசியல் கள் யதார்த்தத்தை அடிப்படையாகக் கொண்ட ஒரு நகர்வு. புரட்சி என்பது என்ன? அது வெறும் ஆயுதப் புரட்சி மட்டுமல்ல, அது மக்களின் மனதிலும் சமூகத்திலும் ஏற்படும் மாற்றம்தான் உண்மையான புரட்சி. விஜய் அவர்கள் தனது நிதானமான ஆனால் தீர்க்கமான நகர்வுகள் மூலம் மக்களின் நம்பிக்கையைப் பெற முயற்சி செய்கிறார். வெறுமனே வாக்குறுதிகளை அள்ளி வீசாமல் களத்தில் மக்களின் பிரச்சினைகளை நேரடியாக கேட்டு அறிந்து அதற்கான தீர்வுகளை நோக்கி பயணிப்பதுதான் உண்மையான மாற்றம். இது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். இதன் வெற்றி தோல்வி எதுவாக இருந்தாலும் இந்த அணுகுமுறை தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புதிய பாய்ச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. முடிவுரை. யதார்த்தத்தை புரிந்து செயல்படுங்கள்.
உறவுகளை பலப்படுத்துங்கள், வெறும் கூட்டங்களை அல்ல. திட்டமிடுங்கள், அவசரம் வேண்டாம், ஆனால் துரிதமாக இருங்கள். சிறு சிறு படிகள் கூட ஒரு பெரிய புரட்சிக்கு வழிவகுக்கும். விஜய் அவர்களின் இந்த அரசியல் பயணம் நமக்கு ஒரு பாடம். ஒரு தனிமனிதன் நினைத்தால், திட்டமிட்டால், மக்களை ஒருங்கிணைத்தால் எத்தகைய மாற்றத்தையும் கொண்டு வர முடியும் என்பதற்கு இது ஒரு சான்று. இந்த விவாதம் குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் பகிருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆழமான வீடியோக்களுக்கு வாழ்க்கை தத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.